GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. உங்களுக்கான மரியாதைகளை சுயமாவே நீங்களே ஏற்படுத்திக்கக்கூடிய திறம் படைச்சவர் தான் கும்பராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு அற்புதமான பலன் விளங்க போகுது அப்படின்னா அது ஆச்சரியப்படுறதுக்கே இல்லை. என்னங்க இது, ஜென்ம சனி, 2ல ராகு, 8ல கேது, அர்த்தாஷ்டம குரு வேற, இப்படி சொல்றீங்களே அப்படின்னு உங்களுக்கு ஆச்சரியம் ஏற்படலாம். ஆனால் உங்க பூர்வ புண்ணியத்துக்கு மே மாதத்துல வர குரு எல்லா விஷயத்துக்கும் நிவாரணம் கொடுக்கும். உங்களுடைய செல்போன் டிபியில உள்ள சோக தத்துவங்கள் மாறி உற்சாகமான சீரப்பு வாசங்கள் இடம் பிடிக்கிறத பார்த்து உங்க வாழ்க்கையில நீங்க உயர்வுகள் வர ஆரம்பிச்சிருச்சுன்னு மற்றவங்க புரிஞ்சுப்பாங்க. அந்த அளவுக்கு குரு உங்களுக்கு அற்புதமான பலன்களை வாரி வழங்க போகுதுன்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு ராசிக்கு குரு 5க்கு வரும்போது ஒரு நிலையான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குற அமைப்புக்குரியவர் தான் அந்த குரு. கும்ப ராசிக்கு குரு மிகுந்த யோகாதிபதி. அவர் பூர்வ புண்ணியத்துக்கு வர்றது சிறப்பான ஒண்ணு. அது மட்டும் இல்லாம உங்களுடைய லாபஸ்தானத்தையும் உங்களுடைய பாக்கியஸ்தானத்தையும் உங்களுடைய ராசியில அமரப்போற ராகுவையும் சரி, அமர்ந்திருக்கிற சனியும் சரி, குரு பார்வையில் இருக்கிறது மிகுந்த சிறப்பு. அதனால ஜென்ம சனிக்குரிய துயரங்கள்லாம் உங்களை விட்டு விலகி ஓடுன்னே சொல்லலாம். ராகுவும் உங்களுடைய ராசியில உட்கார்ந்து குரு பார்வை வாங்குறதுனால அதனால ஏற்படக்கூடிய கெடுதலும் குறைந்தே போகும். உத்தியோகத்துல மேன்மை கிடைக்க போகுது, உத்தியோகத்துல சிறப்பு கிடைக்க போகுது. முதல் 4 மாசங்கள் மட்டும்தான் உங்களுக்கு சோதனைகள். அதற்கப்புறம் வர 8 மாதங்களும் உங்களுடைய சாதனைகளை குறிக்கக்கூடியதா இருக்கும். மே மாதத்துல இருந்து உத்தியோகத்துல பல சிறப்புகள் கூடும். மேலதிகாரிகளும் சரி, உங்கள் கீழே பணிபுரியவங்களும் சரி, ரொம்ப ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அதனால உங்களுக்கு வாழ்க்கை நிலையில உயரக்கூடிய அமைப்புகள் ஏற்படலாம். சொந்த தொழில் பண்றவங்களுக்கு மிகுந்த யோகமான ஆண்டு. ஆசிரியர் தொழில், கல்வி நிறுவனங்கள், டிம்பர் தொழில், ஆலயம் சம்பந்தப்பட்ட தொழில்கள், கன்சல்டன்சி, ஐடி, விவசாயம், வெளிநாடு தொடர்புடைய தொழில்கள், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட தொழில்கள், கமிஷன் சம்பந்தப்பட்ட தொழில்கள், தங்கம், இரும்பு, அக்கௌண்டன்சி சம்பந்தப்பட்ட தொழில்கள், இதுல பணிபுரியறவங்களுக்கெல்லாம் மிகுந்த யோகம் காத்திருக்கு. இது சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்களும் மிகுந்த யோகத்தை அடைவாங்கன்னு சொல்லலாம். பிள்ளைகளுடைய தேக ஆரோக்கியமும் படிப்பும் சிறப்பா இருக்கும். அவங்கள பத்தி கவலைப்பட வேண்டிய வருடம் இதுவல்ல.
மே மாதத்துல அற்புதமா அவங்க செயலாற்றுவாங்க. அதை நீங்க கண்கூட பார்க்கலாம். உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் பல கருத்து வேறுபாடுகள் இருந்து வருதுன்னே சொல்லலாம். அது இந்த வருடமும் தொடர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால நீங்க விட்டு கொடுத்து போறதுதான் நல்லது. உங்களுடைய தேக ஆரோக்கியத்துல இருந்த குறைபாடுகள் மே மாதத்துக்கு விலகிறத நீங்க பார்க்கலாம். ஆனா அதே சமயம் வாயு தொல்லையும் நரம்பு சம்பந்தப்பட்ட தொல்லைகளும் உஷ்ண சம்பந்தப்பட்ட கட்டிகளும் உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது வாழ்க்கை துணைக்கும் பொருந்தும். தாய் தந்தையருடைய உடல் ஆரோக்கியத்தை பற்றி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பொன்பொருள் சேர்க்கை சேர்வதும் உங்களுடைய சேமிப்பு நிலை உயர்வதும் புதிய தொழில வெற்றி கொடி நாட்டுறதும் தொழிலை விரிவாக்கம் பண்றதும் அல்லது புதிய வேலைகள்ல சாதனை படைப்பதும் இந்த ஆண்டுடைய சிறப்பு பலன்களா சொல்லலாம். இந்த ஆண்டிற்குரிய சாதகமான மாதங்கள் February, March, May, August, September. இந்த மாதங்கள்ல உங்க மனசுக்கு மகிழ்வான சம்பவங்கள் நடக்கலாம். இந்த மாதங்கள்ல நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் மிக சிறப்பானதா அமையலாம். இந்த ஆண்டிற்குரிய பாதகமான மாதங்கள் ஜனவரி, ஏப்ரல், அக்டோபர், நவம்பர், டிசம்பர். இந்த மாதங்கள்ல நீங்க முக்கியமான முடிவுகளை ஒத்தி போடுறது நல்லது. இந்த மாதங்கள்ல எச்சரிக்கையா இருக்கிறதும் உங்களுக்கு நன்மைதான். நீங்க விழிப்புணர்வோட இருந்தீங்கன்னா எதிர்பாராத விபத்துகளோ அல்லது எதிர்பாராத இழப்புகளையோ அல்லது பிறரது மன விரோதத்துல சிக்காமலோ நீங்க இருக்க முடியும். ஒருவேளை உங்களுக்கு நல்ல திசாபுத்திகள் நடந்திருந்தா இந்த மாதங்களை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் உங்களுக்கு கெடுதலான திசாபுத்திகள் நடந்தால் 1க்கு 100 முறை யோசிச்சுதான் நீங்க செய்யணும். இந்த ஆண்டு உங்களுடைய செல்வ நிலையை உயர்த்திக்கவும் உங்களுக்கு நன்மைகளை பெருக்கிக்கவும் தீமைகளை குறைக்கவும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி, குருவோட ஜீவசமாதிகள், பழனி முருகன், திருப்போரூர் முருகன், சனி, ராகு, கேது இவங்களுக்குரிய பரிகார ஸ்தலங்கள் அங்கெல்லாம் நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்புகள் கூடும்.